யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனம் வாசிங்க.
நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்னென்னைக்கு உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார்.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? நம்மோடு கூட ஒரு தேவன் ஒருவரை அனுப்புவதற்காக, சத்திய ஆவியானவரை, பரிசுத்த ஆவியானவரை. ஏன் வேதம் பழைய பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டிருக்கு, தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்க கூடிய ஜாதி வேற யாருமே கிடையாது, நம்ம மட்டும்தான். ஏன்னா பரிசுத்த ஆவியான உள்ளே இருந்தே வழி நடத்துவார், பரிசுத்த ஆவியான உள்ளே இருந்தே உணர்த்துவார், பரிசுத்த ஆவியான உள்ளே இருந்தே பேசுவார். நீ இதை செய்யாத, நீ இதை செய், இப்படி இருக்காத, இப்படி செய், உணர்த்துவார். இது எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? ஆனா இந்த பாக்கியத்துக்கு, இந்த பாக்கியம் சும்மா கிடைச்சா கிடைக்கல. ஒருவருடைய விண்ணப்பம், அது யாரு? அந்த ஆண்டவராய் JESUS CHRIST. அப்ப தனி ஒரு நபருக்காக ஜெபிக்கிறார், எல்லாருக்காக ஜெபிக்கிறார். இங்க என்ன, நம்மோடு கூட நித்திய நித்திய காலம், நம்ம உயிரோட இருக்கிற காலம் வரைக்கும் நம்மளோடு கூட நமக்கு ஆலோசனை தந்து ஒரு உதவியாளரை, ஒரு தேற்றுபவரை நமக்கு எப்போது நமக்குள்ள நம்மோடு இருக்கிறதுக்காக ஜெபம் பண்ணுகிறார். மறுபடியும் வாசிங்க.
நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கு உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார்.
யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாவது அதிகாரம் பதினொன்று இருபத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு வசனங்களை வாசிங்க. பதினொன்று.
நான் இனி உலகத்தில் இரேன், இவர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள்.
ம்
நான் உம்மிடத்திற்கு வருகிறேன். பரிசுத்த பிதாவே, நீர் எனக்கு தந்தவர்கள் நம்மை போல ஒன்றாயிருக்கும்படிக்கு நீர்
நம்மை போல ஒன்றாயிருக்கும்படிக்கு. ம்
நீர் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்துக்கொள்ளும்.
ம் என்ன சொல்லப்பட்டு?
அவ- அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கவும் பிதா
ம் அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கவும்.
பிதாவே, நீர் என்னை அனுப்பினதை உல உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாயிருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன். நாம் ஒன்றாயிருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன்.
பாருங்க, ஒற்றுமைக்காக, ஐக்கியத்திற்காக, அந்யோன்யத்திற்காக, சகோதர சிநேகத்திற்காக அந்த தேவன் ஒரு அதிகாரத்திலே எவ்வளவு ஜெபம் பண்ணியிருக்காருன்னு பாருங்க. ஏன் தெரியுமா? ஒற்றுமை ரொம்ப முக்கியம். தனிப்பட்ட விதத்துல நான் பக்திமான், நான் பரிசுத்தவான் நீங்க சொல்லலாம். ஆனா உங்களுக்குள்ள ஐக்கியம் இல்லாமல் இருக்குமே ஆனால் நான் சொல்லுவேன், உங்ககிட்ட ஒரு அனுபவம் கிடையாது. இல்ல, நான் தனிப்பட்ட விதத்துல பயங்கர அனுபவம் தான், ஆனா அவங்க சரியில்லை பாருங்க, அவங்ககிட்ட எனக்கு இசைஞ்சு ஒரு காரியம் பண்ண முடியாது, ஏன் சேர்ந்து பண்ணுங்க, அதெல்லாம் முடியாது பாருங்க. காரணம் என்ன தெரியுமா? அனுபவம் பொய்யான அனுபவம், அனுபவம் மாயான அனுபவம். தேவன் சபைக்காக ஜெபம் பண்ணிவிட்டார். தேவன் சபையினுடைய ஐக்கியத்திற்காக ஜெபம் பண்ணிவிட்டார். தேவன் சபையார் ஒற்றுமையாக இருப்பதற்காக ஜெபம் பண்ணிவிட்டார். ஆனா எங்க ஒற்றுமையை காண முடியுது? எங்க ஐக்கியத்தை காண முடியுது? யோசிங்க. ஒற்றுமை ஐக்கியம் எவ்வளவு முக்கியங்கிறது வேதம் தெளிவா சொல்லுது. அடுத்து என்ன, இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன், பரிசுத்த ஆவியானவருக்காக அவர் விண்ணப்பம் பண்ணார். அவர் என்ன செய்வாராம்? ரோமர்கள் நிருபம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம் வாசிங்க.
ரோமர்கள் நிருபம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி நான்கு வசனம் வாசிங்க.
ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்?
ம் ம் ம்
கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்தும் இருக்கிறவர், அவரே தேவனுடைய வலது பாரிசத்தில் இருக்கிறவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே.
ம் பாருங்க, இந்த உலகத்துல நம்ம பயம் இல்லாம இருக்கிறதுக்காக தேற்றரவாளர் அனுப்பிட்டாரு, உதவியாளர் அனுப்பிட்டாரு. அதுவும் போதாதுன்னு சொல்லி பிதாவினுடைய வலது பாரிசத்துல இருந்து நமக்காக இப்பவும் ஜெபம் பண்ணிட்டே இருக்கார், விண்ணப்பம் பண்ணிட்டே இருக்கார். எபிரேயர் நிருபம் ஏழாம் அதிகாரம் இருபத்தஞ்சாவது வசனம் வாசிங்க. எப்போதும் நமக்காக விண்ணப்பிக்கிறார் என்று இருக்கு, வாசிங்க.
மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவர் ஆகையால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவருமாயிருக்கிறார்.
ம் பாருங்க, எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறார், நமக்காக விண்ணப்பிக்கிறார் என்று.